Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு 7.6 பார்க்கலாம். 5 சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட கனசதுரத்தின் மொத்த பரப்பு மற்றும் பக்க பரப்பை காண்க. இப்போ நம்ம கனசதுரத்தோட மொத்த பரப்பையும் பக்க பரப்பையும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கனசதுரத்தோட மொத்த பரப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முதல்ல ஃபார்முலாவை எழுதிக்கலாம். கனசதுரத்தின் மொத்த பரப்பு is equal to 6a square சதுர அலகு. இப்போ கனசதுரத்துக்கு மொத்தமா 6 பக்கம் உண்டு. இங்க மொத்த பரப்பு அப்படின்னு கேட்டிருக்கனால அந்த 6 பக்கத்தையும் எழுதிக்கணும். அதனாலதான் இங்க 6ன்னு எழுதியிருக்கோம். இனி மதிப்பை பிரதியிடலாம். 6 இன்டூ ஏ, ஏயோட மதிப்பு என்னது? 5 சென்டிமீட்டர். அதாவது பக்க அளவு தான். கனசதுரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் சமமா இருக்கும். அதனால ஒரே ஒரு பக்க அளவு தான் கொடுத்துருப்பாங்க. அதை ஏன்னு எடுத்துருங்க. ஓகேங்களா? இப்ப ஏக்கு பதில் 5ன்னு எழுதிக்கலாம். இங்க அடுக்குல 2 இருக்கிறதுனால நம்மளும் 2ன்னு எழுதிக்கணும். ஓகே, இனிமே 6 இன்டூ 5 ஸ்கொயரோட மதிப்பு 25. அடுக்குல 2 இருக்கிறதுனால 5 2 வாட்டி பெருக்கணும். அப்ப ஐ 5 25. ஓகே, இனிமே இதை ரெண்டே பெருக்கலாமா? ஃபர்ஸ்ட் 6 5 30, அப்ப 0 பாக்கி 3. இனி 6 2 12, 12 கூட 3 கூட்டினா 15. நம்மளுக்கு 150ன்னு கிடைக்குது. அலகு எழுதலாம், சதுர அலகு. அப்ப சதுர அலகு நம்மளுக்கு கொஸ்டின்ல சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்ப நம்மளும் சென்டிமீட்டர்ல எழுதிக்கணும். சரிங்களா? இதுதான் இதோட ஆன்சர். அதை அப்படியே தனியாக எடுத்து எழுதிக்கிட்டேன். கனசதுரத்தின் மொத்த பரப்பு is equal to 150 சதுர சென்டிமீட்டர். இனிமே கனசதுரத்தோட பக்க பரப்பை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபார்முலாவை எழுதிக்கலாம். கனசதுரத்தின் பக்க பரப்பு is equal to 4a square சதுர அலகு. பக்க பரப்பு அப்படின்னா என்னன்னா மேல் பகுதியையும் கீழ்ப்பகுதியையும் தள்ளி பாக்கி 4 பக்கங்கள் இருக்கும். அதனாலதான் 4ன்னு எழுதியிருக்கோம். இப்ப மதிப்பை பிரதியிடலாம். 4 இன்டூ ஏயோட மதிப்பு 5, அடுக்குல 2 இருக்கிறதுனால 2ன்னு எழுதிக்கலாம். இனி 4 இன்டூ 5 ஸ்கொயரோட மதிப்பு 25. பெருக்கிடலாமா? 4 5 20, அப்ப 0 பாக்கி 2. இனி 4 2 8, 8 கூட 2 கூட்டுனா 10. இனி அலகு எழுதணும், சதுர அலகு. நம்மளுக்கு அலகு வந்து சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர்ல எழுதிக்கலாம். இதுதான் இதோட ஆன்சர். அதை அப்படியே தனியா எடுத்து எழுதிக்கிட்டேன். இவ்வளவுதான் இந்த சம். இது எடுத்துக்காட்டு 7.7 பார்க்கலாம். ஒரு கனசதுரத்தின் மொத்த புறப்பரப்பு 486 சென்டிமீட்டர் ஸ்கொயர். மொத்த புறப்பரப்புனா மொத்த பரப்பு தான். சரிங்களா? நம்மளுக்கு கனசதுரத்தோட மொத்த பரப்பு கொடுத்துட்டாங்க. கொடுத்துக்கிட்டு எனில் அதன் பக்க பரப்பை காண்க. இப்ப நம்ம அதோட பக்க பரப்பு கண்டுபிடிக்கணும். பக்க பரப்பு கண்டுபிடிக்கணும்னா அந்த கனசதுரத்தோட பக்க அளவு தெரியணும். அதாவது ஏயோட மதிப்பு தெரியணும். அதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தந்திருக்கதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். கனசதுரத்தின் மொத்த பரப்பு 486 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதை வச்சுதான் ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். ஓகே, இப்ப பாருங்க, கனசதுரத்தின் மொத்த பரப்பு அதோட ஃபார்முலா என்னது? 6a square. இந்த சைடு என்னது இருக்கு? 486. ஏயோட மதிப்பு தேவை, அதனால ஏ ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கலாம். இங்க 486 இருக்கு. இந்த 6 இங்க பெருக்கல்ல இருக்கு. சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அப்ப டிவைடட் பை 6. ஆறாவை எப்படி கேன்சல் பண்ணலாம்? ஓர் 6 6, 8 6 48. அடுத்த ஓர் 6 6.
ஏ ஸ்கொயரோட மதிப்பு என்ன கிடைக்குது? 81ன்னு கிடைக்குது. இதை மாத்தாதுங்க, இப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா கனசதுரத்தோட பக்க பரப்பு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலால ஏ ஸ்கொயர் இருக்கு. அதனால இதுல எந்த ஒரு சேஞ்சுமே பண்ணாதுங்க. இப்ப நம்ம கனசதுரத்தோட பக்க பரப்பு கண்டுபிடிக்கலாமா? ஃபார்முலாவை எழுதிக்கலாம். கனசதுரத்தின் பக்க பரப்பு is equal to 4a square சதுர அலகு. சரிங்களா? இப்ப 4 அப்படியே எடுத்து எழுதிருங்க. இன்டூ ஏ ஸ்கொயருக்கு பதில் அதோட மதிப்பு, ஏ ஸ்கொயரோட மதிப்பு 81. பெருக்கிடலாமா? 4 1 4, அடுத்து 8 4 32. அப்ப என்ன கிடைக்குது? 324. அலகு எழுதணும், சதுர அலகு. நம்மளுக்கு சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர்ல எழுதிக்கலாம். சரிங்களா? நீங்க ஒன்லி சதுர சென்டிமீட்டர்னு எழுதிக்கலாம், அல்லது இங்க நம்மளுக்கு பரப்புக்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க, அப்ப நீங்க சென்டிமீட்டர் ஸ்கொயர்லையும் எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டுல எது வேணாலும் எழுதிக்கலாம். இதுதான் இதோட ஆன்சர். அதை அப்படியே தனியா எடுத்து எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இவ்வளவு இந்த சம். எடுத்துக்காட்டு 7.8 பார்க்கலாம். 7 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரே மாதிரியான இரண்டு கனசதுரங்கள் ஒன்றுடன் ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் போது கிடைக்கும் புதிய கனச்செவ்வகத்தின் மொத்த பரப்பு மற்றும் பக்க பரப்பு ஆகியவற்றை காண்க. இப்ப என்ன கொடுத்திருக்காங்கன்னா 7 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள இரண்டு கனசதுரங்கள். பாருங்க, கனசதுரத்தை பொறுத்த வரைக்கும் அதோட எல்லா பக்கமும் சமமா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கனசதுரத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இதோட அகலமும் 7 தான், அதே மாதிரி உயரமும் 7 தான், நீளமும் 7 தான். நீளம் இங்க இருந்து இங்க வரைக்கும் இந்த கனசதுரத்துக்கு மட்டும். சரிங்களா? இந்த மாதிரி இன்னொன்னு கூட இதோட பக்கவாட்டுல இணைக்கப்பட்டிருக்கு.
இப்படி இணைக்கப்படும் போது கனச்செவ்வகம் கிடைச்சிருக்கு. அதுவும் அவங்களே கொடுத்துட்டாங்க.
இணைக்கப்படும் போது புதிய கனச்செவ்வகம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த கனச்செவ்வகத்தோட மொத்த பரப்பையும் பக்க பரப்பையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் கனச்செவ்வகத்தோட மொத்த பரப்பு கண்டுபிடிக்கலாம். ஃபார்முலாவை எழுதிக்கிறேன். கனச்செவ்வகத்தின் மொத்த பரப்பு ஃபார்முலா என்னன்னா 2 இன்டூ எல் இன்டூ பி கூட்டல் பி இன்டூ ஹெச் கூட்டல் ஹெச் இன்டூ எல் சதுர அலகு. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு எல்லோட மதிப்பு, பியோட மதிப்பு, ஹெச்சோட மதிப்பு தேவை. பாருங்க, எல்லோட மதிப்பு மாறும். அதாவது நீளம் இந்த மாதிரி ரெண்டும் இணைக்கப்படும் போது நீளம் மாறும். இதுலேருந்து இது வரைக்கும் 7, அதே மாதிரி இதுலேருந்து இது வரைக்கும் 7. ஏன்னா ஒரே மாதிரியான இரு கனசதுரங்கள் ஒன்றோடொன்று இணைக்கப்படுது. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டையும் கூட்டுனா நம்மளுக்கு நீளத்தோட மதிப்பு கிடைக்கும். எழுதிடலாம். நீளம்னா எல்லு, எல்லோட மதிப்பு 7 7 கூட்டுனா 14ன்னு கிடைக்கும். அடுத்த அலகு சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர்ல எழுதிக்கணும். இனி அகலம், அகலம்னா இதுல இருந்து இது வரைக்கும் 7 சென்டிமீட்டர், அதே தான் இதுல இருந்து இது வரைக்கும், அதே மதிப்பு தான் இதுல இருந்து இது வரைக்கும். அகலம்னா பி, அது மாறாது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, நீளம் மட்டும்தான் மாறும். இனிமே பாருங்க உயரம், அதுவும் மாறாது. இதுல இருந்து இது வரைக்கும், இதுல இருந்து இது வரைக்கும், இதுல இருந்து இது வரைக்கும் எல்லாமே 7 சென்டிமீட்டரா தான் இருக்கும். உயரம்னா ஹெச், ஹெச்சோட மதிப்பு 7 சென்டிமீட்டர். இப்ப எல்லா மதிப்பும் தெரியும், இதுல பிரதியிடலாம். அப்ப 2 இன்டூ எல்லோட மதிப்பு 14.
இன்டு பியோட மதிப்பு 7. அடுத்த கூட்டல் பியோட மதிப்பு 7, ஹச்சோட மதிப்பும் 7 தான். கூட்டல் ஹச்சோட மதிப்பு 7, அப்புறம் எல்லோட மதிப்பு 14. இப்போ எல்லாத்தையும் பிரதியிட்டுட்டோம். சரிங்களா? 2. இனி உள்ள இருக்கிறதெல்லாம் பெருக்க போறோம். பெருக்கலாம். 14ஐயும் 7ஐயும் பெருக்க போறோம். அப்போ 7 4 28, 8 பாக்கி 2. இனி ஓர் 7 7, 7க்கு கூட 2 கூட்டினா 9. கூட்டல் 7 7 49. கூட்டல் 7ஐயும் 14ஐயும் பெருக்கும்போது என்ன கிடைக்குது? 98ன்னு கிடைச்சி. அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனிமே 2 இன்டு உள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட்ட போறோம். 8ஐயும் 8ஐயும் கூட்டினா 16, 16க்கு கூட 9 கூட்டினா 25. அப்ப 5 பாக்கி 2. இனி 9 2ஐயும் கூட்டினா 11, 11க்கு கூட 4 கூட்டினா 15. இனி 15க்கு கூட 9 கூட்டினா 24. சரிங்களா? இப்போ இதை ரெண்டையும் பெருக்கிடலாம். ஈரஞ்சு 10, அப்ப 0 பாக்கி 1. இனி ஈர் 4 8, 8க்கு கூட 1 கூட்டினா 9. இனி ஈ 2 4, அப்ப 490ன்னு கிடைக்குது. அலகு எழுதிக்கலாம். சதுர அலகு நம்மளுக்கு எல்லாமே சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர்ல எழுதிக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கனசதுரத்தோட மொத்த பரப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அதை தனியாக எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, அதை தனியாக எடுத்து எழுதிக்கிட்டேன். ஓகே, இனிமே கனச்செவ்வகத்தோட பக்க பரப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். கனச்செவ்வகத்தின் பக்க பரப்பு is equal to 2 into L கூட்டல் B into H சதுர அலகு. மதிப்பை பிரதியிடலாம். 2 இன்டூ எல்லோட மதிப்பு 14 கூட்டல் பியோட மதிப்பு 7, அப்புறம் ஹச்சோட மதிப்பும் 7 தான். சரிங்களா? வெளியே 2 இருக்கு, உள்ள இருக்கதை கூட்டலாம். 14ஐயும் 7ஐயும் கூட்டினா 21. அடுத்த வெளியே 7 இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஈரேழு 14. இப்போ 14ஐயும் 21ஐயும் பெருக்க போறோம். 14 21. அப்போ ஓர் 4 4, ஓர் 1 1. இனி ஈர் 4 8, அப்புறம் ஈர் 1 2. 4 8 1 கூட்டினா 9, அப்புறம் 2. என்ன கிடைக்குது? 294. அலகு எழுதலாம். சதுர அலகு வந்து சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர்ல எழுதிக்கணும். இதுதான் இதோட ஆன்சர். அதை அப்படியே தனியா எடுத்து எழுதிக்கிட்டேன். கனச்செவ்வகத்தின் பக்கப்பரப்பு is equal to 294 சதுர சென்டிமீட்டர். இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.